Miracle cinema நேயர்களுக்கு வணக்கம். நேரில் சந்தித்த பொழுது அப்படி சொல்லிவிட்டு இப்பொழுது என்னை ஏமாற்றுகிறார். கனகா பற்றி குட்டி பத்மினி. கனகா என்னை ஏமாற்றி விட்டாள் என்று குட்டி பத்மினி பேசியிருக்கும் வீடியோ தான் தற்பொழுது இணையதளத்தில் வைரலாகி வருகின்றது. தமிழ் சினிமாவில் ஒரு காலத்தில் ரஜினி, விஜயகாந்த், ராமராஜன் என்று டாப் நடிகர்களுடன் நடித்தவர் கரகாட்டக்காரன் படப்புகழ் கனகா. இவர் எண்பது தொண்ணூறுகளில் மக்கள் மத்தியில் பிரபலமாக இருந்தவர். இவர் மறைந்த பழம்பெரும் நடிகை தேவிகாவின் மகள் என்பது அனைவரும் அறிந்த ஒன்றுதான். இன்னும் இவரது திருமண வாழ்க்கை பற்றி யாருக்கும் தெரியவில்லை. அதோடு சில வருடங்களாகவே கனகாவை பற்றிய எந்த தகவலும் தெரியாமல் இருந்தது. இதனால் பலரும் கனகா இறந்து விட்டார் என்றெல்லாம் வதந்திகளை கிளப்பிவிட்டார்கள். பின் கடந்த ஆண்டு நடிகை கனகா பேசிய வீடியோ ஒன்று சோசியல் மீடியாவில் வைரலாகி வந்தது. அதோடு சொத்து விவகாரத்தில் அப்பாவுடன் பிரச்சனை, கைகூடாத காதல், கைவிட்ட கணவர், பல வருடங்கள் வீட்டை விட்டு வெளியில் வராமல் தனிமை வாழ்க்கை என பல துயரங்களை சந்தித்திருக்கிறார் கனகா. இதனிடையே இவர் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டிருந்தார். பின் கனகா மற்றும் அவரின் வீட்டு நிலைமை குறித்தும் வீடியோ ஒன்று வெளியாகி இருந்தது. இதை பார்த்த பலருமே கனகாவிற்கு என்ன ஆனது, பல வருடங்களாக அவர் வீட்டை விட்டு வெளியில் வராமல் தனியாக இருக்க என்ன காரணம், ஏன் இப்படி இருக்கிறார் என்றெல்லாம் பல கேள்விகள் எழுந்தது. ஆனால் அதற்கான சரியான காரணம் எதுவும் தெரியவில்லை. தன்னுடைய தாயின் மறைவு, தனிப்பட்ட பிரச்சனைகள் போன்ற பல காரணங்களினால் கனகா சினிமாவிலிருந்து ஒதுங்கி இருக்கிறார். அது மட்டுமில்லாமல் இவர் வீட்டிற்குள்ளேயே இருந்து கொண்டு வெளியே வருவதும் இல்லை, யாரையும் சந்தித்து பேசுவதும் இல்லை. சென்னையில் உள்ள அவருடைய வீட்டில் மட்டுமே இருக்கிறார். இப்படி இருக்கும் நிலையில் சமீபத்தில் நடிகையும் தயாரிப்பாளருமான குட்டி பத்மினி கனகாவுடன் எடுத்துக்கொண்ட புகைப்படத்தை பகிர்ந்து, கனகா என்னிடம் நன்றாக பேசினார், அவளுடைய வாழ்க்கை குறித்து சில அறிவுரைகளை கூறினேன், அதோடு என்னுடைய சேனலில் ரசிகர்களுக்காக இன்டர்வியூ கொடுப்பதற்கு ஒப்புக்கொண்டாள் என்றெல்லாம் கூறியிருந்தார். இதனையடுத்து ரசிகர்கள் பலரும் எப்போ கனகாவுடைய இன்டர்வியூ வரும் என்றெல்லாம் கேட்டு இருந்தார்கள். இந்த நிலையில் இது தொடர்பாக குட்டி பத்மினி, நான் கனகாவை சந்தித்த பொழுது அவரிடம் வாட்ஸ்அப் கூட கிடையாது. அதற்கு பிறகு நான் அவருடைய மொபைலில் வாட்ஸ்அப் ஆப்பை இன்ஸ்டால் செய்தேன். பிறகு நான் பேட்டியளிப்பது குறித்து கனகாவை தொடர்பு கொண்டேன். அவர் என்னுடைய எந்த காலையும் எடுக்கவில்லை. அதற்கு பிறகு நிறைய மெசேஜ்களையும் அனுப்பினேன். அவர் ரிப்ளை செய்யவில்லை. நான் அவரை சந்தித்த பொழுது ஒரு காபி ஷாப் சென்றோம். அப்பொழுது அவர் வீட்டிற்கு வாங்க என்று கூட என்னை அழைக்கவில்லை. கனகா யாரையுமே சந்திக்க தயாராக இல்லை என்பது எனக்கு நன்றாக புரிந்துவிட்டது. அவர் என்னை கட்டியணைத்து முத்தமிட்டு மகிழ்ச்சியாக பேசிவிட்டு சென்றார். அந்த நினைவு போதும். அவருக்கு தனிமைதான் மிகவும் பிடித்திருக்கின்றது. இனி யாரிடமாவது பழகினால் ஏமாந்து விடுவோமோ என்று பயப்படுகிறாளா என்று தெரியவில்லை. ஆனால் கனகாவிற்கு தேவையான அனைத்து உதவிகளையும் செய்ய நான் தயாராக இருக்கிறேன். அவர் ஒத்துழைத்தால் தான் என்னால் அவருக்கு உதவ முடியும். அவரை வைத்து பேட்டி எடுக்க முடியாமல் போனது நினைத்து நான் வருத்தப்படுகிறேன் என்று கூறியிருக்கிறார். மீண்டும் அடுத்த செய்திகளில் சந்திக்கலாம். அதுவரை இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.